அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாமே ஜாம்பவான்கள், அவங்களுக்கு என்னுடைய வணக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் என்னுடைய நன்றி வணக்கம். kaakaa அதாவது பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்துல நடிகர் திலகம் ஒரு பாட்டு பாடுவார், kaa kaa, அது எல்லாருமே நல்லா ரீச் ஆச்சு. அந்த மாதிரி இந்த டைட்டில் வந்து எல்லாருக்குமே காக்கான்ற டைட்டில் நல்லா ரீச் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தேனி பர்மன் சார் வந்து ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டு. அவர் நிறைய படமும் நான் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அருமையான ஒரு வேடம் கொடுத்துருக்காரு. நான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வடிவேல் சார் கூட வந்து பார்த்தீங்கன்னா லாரி டிரைவராக வருவேன், திருடனா வருவேன், போலீஸாக வருவேன். இந்த படத்தில் கராத்தே மாஸ்டரா எங்க நான் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது ஸ்டூடெண்ட்டை மிரட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் இவ்வளோ ஹைட் இருப்பாரு, அதெல்லாம் பயங்கரமா இருக்கும், நல்லா இதுவாக பண்ணாரு அது. ஆனால் ஏன்னா கராத்தேக்கு எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் ஒரு நூறு போரம் வந்து கராத்தே ஃபங்க்ஷனை நான் வந்து கலந்துருக்கேன். எல்லாருக்குமே வந்து அந்த அந்த மாணவர்கள்லாம் நான் வந்து சர்டிஃபிகேட்டு பெல்ட் அந்த சான்றிதழெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த படம் வந்து வந்தா எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி. அதே மாதிரி எல்லாரும் வந்திருக்காங்க. உங்களே இந்த படம் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா vijay முரளி சார் வந்து பேர் கண்டிப்பாக சொல்லணும், இல்லைன்னா நாளைக்கு ஃபோன் பண்ணி எனக்கு திட்டுவார், வேண்டாம் உன்னை பற்றி நான் எவ்வளோ அழகா சொல்லியிருக்கேன், நீ என்னை பற்றி சொல்லு அப்படின்னாரு. அதனால வந்து vijay முரளி சாருக்கு வந்து இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்றேன். ஏன்னா இந்த சினிமாவுக்கு நான் ஒரு ஒரு சினிமா கம்பெனியாக நான் வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு அப்போ வந்து ஒரு ஆஃபீஸில் இருந்தார் அவர். அப்போ வந்து அவர் சொன்னார், கலைப்புலி சேகர் சார் ஒரு படம் பண்ணுறாரு, படம் பேர் வந்து ஊரை தெரிஞ்சிக்கிட்டேன், நீ அந்த ஆஃபீஸுக்கு போ, நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னாரு. இந்த ஆஃபீஸ்ல இருந்து அந்த ஆஃபீஸுக்கு போகிறதுக்குள்ள அவர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. அதே மாதிரி வந்து டேரக்டர் பார்த்தேன், என்ன என்னுடைய இதெல்லாம் என்னடா தெரியும் அப்படின்னாரு. டான்ஸ் ஆடுங்க ஆடுவேன். அதே மாதிரி ஜாக்கி சானுடைய அந்த ஃபைட்லாம் சும்மா எனக்கு தெரிஞ்ச ஹாய் ஹூ அப்படிலாம் பண்ணுவேன். இதெல்லாம் பார்த்துட்டு மறுநாளே ஷூட்டிங் வந்து சாங்கில் வந்து நான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் சொல்லிட்டு அந்த படத்துல வந்து என்னை அறிமுகப்படுத்தினாரு. அதனால இந்த வழிகாட்டியாக இருந்தது vijay முரளி சார், அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இந்த kaakaa திரைப்படம் வெற்றி பெற நான் கடவுள் வந்துக்கிறேன். மகிழ்ச்சி.
படத்தின் இயக்குனர் தேனி பரமன் அவர்களுக்கும். ஆக்சுவலி வந்து ஒரு நாள் வந்து நான் அவரை மீட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணியிருந்தோம். அது வந்து கோச்சடையான். அவர் வந்து சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் எல்லாம் பண்றதுக்கு அவர் வந்து அதுல பர்ஃபார்மர் பர்ஃபார்மராக இருந்தார். நான் தலைவருக்கு பல வருஷங்கள் ஆயிடுச்சு. டூ தௌசண்ட் டுவெல் ஏப்ரல் அதுதான். ஒரு பத்து வருஷம் பார்க்கவே. ஆனா ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போறோம், இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நூறு பேர் எவ்வளோ பேரை பார்க்கறோம். இது மாதிரி பத்து வருஷத்துல எவ்வளோ ஆயிரக்கணக்கான பேரை பார்க்கிறோம். நிறைய பேர் உண்மையிலே நாங்கள் அவங்களும் அந்த கெட்டப் இருக்கிற நீங்க யாருன்னு இருக்கிறவங்க. இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் மீட் பண்ணும்போது ப்ரோ எனக்கு ஞாபகம் இருக்கா?
டக்குன்னு இல்லைன்னு சொல்ல முடியல. பார்த்துருக்கோம், ஆனா எங்க பார்த்துருக்கோம்னு தெரியலையே அப்படின்னு நானும் ரீகலெக்ட் பண்ணிட்டு ஒரு ஃபேஸ் ரொம்ப ஃபெமிலியரா இருக்கு, நல்லா பழகுன ஒரு ஒரு அது ஞாபகம்லாம் இருக்கு. பட் வந்து டக்குன்னு ரீகலெக்ட் பண்ண நமக்கு ஆல்ரெடி கொஞ்சம் ஞாபக சக்தி கம்மி. ஞாபக சக்தி நல்லா இருந்தாலும் நான் நாசால விஞ்ஞானியா இருப்பேன். நான் ஏன் வந்து ஆஹ் நடிக்க வரேன் இல்லையா? படிப்பும் வரல, மெமரி பவர் கம்மின்னு இருந்தேன். மெமரி பவர் கம்மியா இருக்கிறது வாழ்க்கையில ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு ஏற்படக்கூடிய கசப்பான அனுபவங்களை அன்னன்னைக்கு மறந்து இப்போ சில நேரத்துல ஞாபகம் மறதி எல்லாருக்குமே வாழ்க்கையில தேவை. இப்போ நான் வந்து ஒரு நாள் அவரு எனக்கு ரொம்ப நேரம் ரீகலெக்ட் பண்ணேன். இந்த மாதிரி கேரக்டர்லாம் சொன்னாரு. அப்படின்னா திருப்பி ரீயூனியன் ஆனோம். ரொம்ப நாள் கழிச்சு திடீர்னு பாத்தீங்கன்னா டைரக்டர் அவர் வர எனக்கு இப்படி ஒரு படம் பண்ண போறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் காணாம போயிட்டார். இப்போ தாத்தா வர மாதிரியே பறந்துருவோம் டக்கு டக்குன்னு எங்க இருக்காரு எங்க வராருன்னு தெரியல. படம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் அங்க வரேன். யாரு ஹீரோ ஹீரோ அப்படின்னு ஹீரோ பிரதர் வந்து எனக்கு நீண்ட கால நண்பர். நீண்ட காலம் அது எவ்வளவு காலம்னா தேடி இருக்குது. இந்த காலம் இண்டஸ்ட்ரியில வந்ததுலேருந்து எங்களுக்கெல்லாம் இந்த ஒன்னா சேர்ந்து சில ப்ராஜெக்ட்ஸ் பண்ண வேண்டியது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல அதுக்கப்புறம் நண்பர் சென்றாவன் அவரும் வந்து cool suresh. Cool suresh வந்து எங்களுக்கெல்லாம் மூதாதையர். சந்தானத்தை சினிமா கூட்டு போனதே, சினிமான டிக்கெட் ஷோ கூட்டு போனது சார், காதல் ஓதலி படத்தை கூட்டு போனதே cool suresh தான். அந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பாடி லாங்குவேஜ் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா cool suresh பேர் சொன்னா தெரியாத ஆளுங்களே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரீச் ஆயிருக்காரு. அது வந்து உண்மையிலே பாத்தீங்கன்னா மனசுல வந்து ஒரு உண்மையான குழந்தை, ஆஹ் அந்த மாதிரி ஒரு பியூர் ஹார்ட். எது சொல்றாரோ அந்த அது கரெக்டா இருக்குமா தப்பா ரிசீவ் ஆகுமா அதை பத்தி தான் தெரியவே தெரியாது. உண்மையிலேயே ரொம்ப வெள்ளந்தியான ஒரு நண்பர். ஸோ அவருக்கு வந்து தொடர்ந்து பட வாய்ப்புகள் தேட்டர்ல ஒரு ஸ்க்ரீன்ல கிடைக்கிற ரெஸ்பான்ஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹ் சந்தானத்தோட ஒரு படத்துல கூட பயங்கர டெட் பாடி மாதிரி வச்சு தூக்கிட்டு தூக்குவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரே தெரிச்சுது. நான் உடனே ஃபோன் பண்ணுவேன், கூலு பயங்கரமா இருக்குதுங்க, ஓ ரொம்ப சந்தோஷம்டா, ஃபோன் பண்ணியா சந்தானத்துக்கு.
ஸோ அது மாதிரி ரொம்ப நல்ல நண்பர்கள். படத்துல இன்னும் ஒரு அப்புக்குட்டி இருக்காரு. அவர் வந்து ஒரு நேஷனல் அவார்டு வின்னர், மிகப்பெரிய ஒரு சாதனை சொந்தக்காரர், நிறைய வித்தியாசமான கேரக்டர்லாம். அது இனிய நண்பர் கொட்டாச்சி அவர் வரலன்னு நினைக்கிறேன். அவர் இப்ப தனியா பயங்கர போட்டோ ஷூட்லாம் பண்ணி ஒரு வில்லனுக்கான டெரர் லுக்ல இருக்காரு. தென்னிந்தியாவின் ஷாருக் கான் படத்துல பாத்தீங்கன்னா நம்ம மிஸ்டு இனிய சகோதரர் முனிஷ்காந்த் அவர்கள். பெரிய ஒரு டீம் இருக்கு. இந்த படத்தின் தலைப்பு அதான் வர தாத்தா எல்லாரும் சீக்கிரம் முடிக்க முடியும். இப்பதான் அவர் இங்கிலீஷ் ஞாபகம் வருது. ஸோ இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு காமெடி படமா அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. படத்துடைய பாடல்கள் அது மேக்கிங் வைஸும் பார்க்கும்போது அழகா டீசெண்டான ஒரு மேக்கிங் நல்லாவே இருக்கு. ஸோ அது ஒரு பெரிய அளவுல வெற்றி அடையணும். அந்த இனிகோ அவர்கள் வந்து தொடர்ந்து இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதுல வந்து இன்னொரு ஒரு படம் கூட அந்த சினிமா ஃபங்க்ஷன் தான் சொல்லலாம்னு ஒரு டீசர் கூட எனக்கு அனுப்பியிருந்தாரு, கஜானா அப்படின்னு ஒரு படத்துடைய டீசர். அதுவும் இன்னும் ரொம்ப ப்ராமிசிங்கா இருந்தது. ஸோ ஒரு படத்துடைய ப்ரமோஷன் இன்னொரு படத்துக்கான வெற்றியை வந்து இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எது முதல்ல ரிலீஸ் ஆனாலும் அவருக்கு வந்து அது தொடர்ந்து நிறைய வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி தரப்போம். வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை சகோதரர்களுக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. இந்த காக்கா படத்துல வந்து நல்ல ரோல் கொடுத்துருக்காங்க டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி. இந்த படத்துடைய கேமராமேன் சுரேஷ் சார் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் கெவின் சார் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. படத்துடைய எடிட்டர் சார் ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நடித்த நடிகர்கள் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க எல்லாருமே. ஆஹ் இனிய பிரபார் சார் ஆகட்டும், ரோஷினி, அப்புறம் நம்ம ஜோடி அவங்க வந்து இன்னைக்கு சிங்கப்பூர்ல இருக்காங்க. பிறகு முஸ்லிம் மணிஷ்காந்த், அப்புக்குட்டி, கிங்காங்கு, கொட்டாச்சி, கூல் சுரேஷ், நிறைய பேர். ஒரு காமெடி படத்துல தமிழ்நாட்டுல இருக்கிற காமெடி நடிகர் ஃபுல்லாவே வந்து இந்த காக்கா படத்துல இருக்காங்க. அத்தனை பேர் இருக்காங்க. ஒரு அழகான ஒரு காமெடி படம், ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. டைரக்டர் சார் வந்து என்னுடைய ரோல் வந்து கொஞ்சம் சஸ்பென்ஸாவே வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த படத்துடைய கதைக்கு கதாநாயகனா நான் தான் பண்ணியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் சஸ்பென்ஸாவே வச்சு இந்த ட்ரைலர் கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய ஷார்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக போட்டிருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் சஸ்பென்ஸாவே இருக்கு. இந்த கம்மிங் சூன் படம் ரிலீஸ் ஆக போகுது. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப அழகாக வந்திருக்கு. ப்ரொடியூசர் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். டைரக்டர் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.